Hi friends, this number welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா அரியமங்கலத்தில் நிற்கிறோம். திருச்சி அரியமங்கலத்தில் ஒரு எட்நூத்தி ஐம்பது சதுரடி இடத்துல கட்டப்பட்ட ஒரு அழகான மூணு பெட்ரூம் கொண்ட வீடு பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். ரெண்டு வீடு ஒரே மாதிரி இருக்கும். ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் டெக்கரேஷன்லாம் ரொம்ப பக்காவாக இருக்குது. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். இது வந்து ரெண்டு வீடு, நடுவில் ரெண்டு வீடுக்கும் பொதுப்பாதை இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும். நைட் வியூலாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இப்போ தான் வேலை முடிஞ்சிருக்கு. இப்போ ரெடி டு ஆக்குபையாக இருக்குது. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம். உள்ள நுழைஞ்சோடனே ஒரு பெரிய கார் பார்க்கிங் இருக்குது. இப்போ வீட்டுக்குள்ளே போகிறோம். இது ஃபுல்லாக பியூர் இருக்கு. இந்த வீட்டுக்கு வந்து பகல் நேரங்களில் கரண்ட்டே தேவையில்லை. பாருங்க, வென்டிலேஷன் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. எட்நூத்தி எழுபத்தி அஞ்சு சதுர அடி இடம். இந்த எட்நூத்தி எழுபத்தி அஞ்சு சதுர அடி இடத்துல இப்படி கட்ட முடியுமாங்கிறது வியந்து போகிற அளவுக்கு தான் இருக்கும். வென்டிலேஷன் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். பகலில் கரண்ட்டே தேவையில்லை. வீட்டுக்குள்ளேயே வந்து ஸ்டேகேஜ் இருக்கும். இது கீழே ரெண்டு பெட்ரூம் இருக்குது, மாடியில் ஒரு பெட்ரூம் இருக்கும். இப்போ நம்ம அதே போல் டோர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மைல்டாக இருக்கும். இது ஒரு பெட்ரூம் வித் அட்டாச் பாத்து. எல்லா ரூம்லையுமே வந்து வென்டிலேஷன் இருக்கும். நல்ல காற்று வசதி. மெட்டீரியல் நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் போட்டு இது ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. இது அட்டாச் பாத்தில் உள்ள பாத்ரூம் டாய்லெட்டு. இது இத்தாலியன் மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஓப்பன் கிச்சன் வந்து பெங்களூர் ஸ்டைலில் ஓப்பன் கிச்சன் இருக்கு. இது இது ஒரு காமன் பாத்ரூம் இருக்கு. கீழே ஒரு பெட்ரூம், மொத்தம் மூணு பெட்ரூம் இருக்கு. இது ஒரு பெட்ரூமு. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறோம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் நினைக்கிறோம். இந்த இடம் வந்து வெறும் எட்நூத்தி எழுபத்தஞ்சு தான். இந்த எட்நூத்தி எழுபத்தஞ்சுல இந்த அளவுக்கு பண்ண முடியுமாங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். ஆர்கிடெக்ட் ஒர்க் அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி இரநூறு சதுர அடியிலே இப்படி பண்ண மாட்டாங்க. ஸோ எல்லா இடத்துலையுமே எல்லா ரூம்லேயுமே வென்டிலேஷன் இருக்கு. இது அட்டாச் பாத்து, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உள்ள ஒரு அட்டாச் பாத்து. இது இதுலேயும் வென்டிலேஷன், பாத்ரூம்லையும். ஸோ கரண்ட்டே தேவையில்லை இந்த வீட்டுக்கு. பாலிஷ் ஒர்க் மட்டும் தான் பெண்டிங் இருக்கு. எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வீட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல்லாம் பார்த்தீங்கன்னா யூபிவிசி. ஸோ ஜெர்மன் மெட்டீரியல். இதெல்லாம் நல்ல உழைக்கும், பார்க்கவும் லுக்கு செம்மையாக இருக்கும். இந்த பாருங்க, இது வந்து பால்கனி. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப அழகான வீடு. இந்த ஏரியாவில் பக்கத்தில் ஸ்கூலு, காலேஜஸ், மருத்துவம் எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலை வாங்கலாம். Thank you for Trichy property.